ஒன்று சொன்னாங்க, அதை செஞ்சுட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I'm also very happy because நான் நடிகை இருந்துட்டு இது ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I wish the team all the best and I'm sure the building is going to be amazing.
Today நிறைய பேரோட dream is coming true, so want congratulate and எல்லாருக்கும் ரொம்ப எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். And it's a big step. Want congratulate each and every person who has been a part of it. Thank you.
ஆஹ் இந்த டீம் வரும்போதே ரொம்ப புரட்சிகரமாக தான் வந்தாங்க. ஆஹ் இந்த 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 கோரிக்கையோட முன் வந்தாங்க, கோரிக்கையோட போட்டியிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஜெயிச்சு இன்னைக்கு வந்து ஆஹ் இந்த பில்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்குது.
இந்த பில்டிங்கில் எவ்வளோ பேர் நலிந்த நடிகர்கள் எல்லாரும் பயன்பெறுவாங்கன்றதை எல்லாருமே பார்க்க போகிறாங்க. I'm very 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 proud to be a part of this team and I love this team. And இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணி எல்லாருக்கும் உதவுற மாதிரி எங்களுக்கு ஒரு நல்ல மனசு இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
சின்ன வயசுலேருந்து இந்த கட்டிடத்தை பார்த்துட்ருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து ஒரு புது ஆஹ், வி- அஹ், புது கட்டிடம் வரப்போகுதுன்னு நினைக்கும் போது அந்த வெளியில் பார்த்தேன், அந்த எப்படி வரப்போகுது அந்த ஆர்கிடெக்ட் எல்லாம் பார்த்தேன் நான். இந்த building looks really really awesome. So இதனால் நிறைய நிறைய பேர் பலனடைய போகிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இந்த சின்ன பசங்க என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நினைப்பு இருந்தது. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்குன்னு ஒரு சொந்தமான பில்டிங், ஒவ்வொரு கலைஞரும் அவங்க கையால் ஒரு ஆம், ஒரு கல் எடுத்து வச்சு இது அடிக்கல் நாட்டுறாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இருக்குது, ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்குது. ஸோ இந்த யங் டீமை அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி ஒரு நாள் வருமானு நான் ரொம்ப நாளாக காத்துட்ருந்தேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே எவ்வளோ பெரிய பெரிய தலைகளெல்லாம் இங்கே வாழ்ந்து இங்கேயே இந்த விழாக்களெல்லாம் கொண்டாடினாங்க. சீக்கிரம் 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 இந்த கட்டடம் முடிஞ்சு எல்லாரும் சேர்ந்து எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேஷ், ராதா அண்ணா, இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்கெல்லாம் இருந்த இடம். அவங்க முன்னாடி அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால நாங்கள் பெரிய கட்டடம் கட்டி சீக்கிரம் முடிக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
இந்த புதிய நடிகர் சங்கம் கட்டிடத்தின் அடிக்கல் நாட்டு விழாவில் நான் பங்கு கொள்வது மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. நடிகர் சங்கம் என்பது எங்கள் நடிகர்களுக்கெல்லாம் ஒரு கோவில். அந்த கோவில் ரொம்ப நாளாக இடித்து கட்டாமல் இருந்ததுங்கிற கவலை எனக்கு ரொம்ப இருந்தது. எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும். இன்னைக்கு அதுக்கு ஒரு முடிவு கட்டுற மாதிரி விஷால் அவர்கள் அவர்களுடைய தலைமையிலும் அன்பு சகோதரர் நாசர் அவர்களின் தலைமையிலும் அவருடைய அந்த எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி அவர்களுடைய தலைமையிலும் எல்லாரும் சேர்ந்து மிக சிறப்பாக சரியான நேரத்தில் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். நான் கொஞ்ச நாள் முன்னாடி கூட என்ன ஒன்றும் news வரலையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப அழகாக எக்ஸிக்யூட் பண்ணி சரியான நேரத்தில் அடிக்கல் நாட்டு விழா இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் நானும் பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு மாபெரும் கோவில். நடிகர்கள் சங்கம்ங்கிறது மாபெரும் கோவில். அந்த கோவில் இன்னைக்கு எழுப்பப்பட்டிருக்கு. சீக்கிரம் இதை கட்டி முடிக்கணும், கும்பாபிஷேகம் நடக்கணும். அதுக்குள்ள ஒவ்வொரு சுவாமியையும் அவங்க ஸ்தாபிதம் பண்ணணும். சுவாமியை யாரை சொல்கிறேன்னா, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், அதுக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள், அவங்க எல்லாம் சுவாமிகள். அவங்களெல்லாம் இங்கே ஸ்தாபிதம் பண்ணி இந்த கோவிலை ரொம்ப மிக சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டு எனக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை அளித்த இவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி வணக்கங்களை என்றும் தெரிவிச்சுக்கிட்டே இருப்பேன். Hats off to Nassar sir and Vishal team. என்னுடைய சிறிய காணிக்கையாக, தட்சணையாக, நாங்கெல்லாம் வந்து குருக்கள், சாஸ்திரிகள், நாங்கள் எல்லாரும் வந்து அந்த சுவாமிகளை போற்றுகிற சாஸ்திரிகள் தான். நாங்கள் ஆராதிச்சுக்கிட்டே இருப்போம் அவங்கள. என்னுடைய சிறிய காணிக்கையாக ஒரு பத்தாயிரம் நான் அனுப்பிச்சி வைக்கிறேன்னு கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை விட இந்த விழாவில் கலந்துக்கிட்ட பாக்கியம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். காரணம், நடிகர் சங்கம் துவக்கப்பட்ட நாளில் முதல் ஆளாக நான் கலந்துக்கிட்டேன். இன்னைக்கு நடிகர் சங்கத்துக்கு ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு அஸ்திவாரக்கல் நடக்கூடிய நாள்லையும் நான் கலந்துக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சதை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஒவ்வொரு நடிகனும் நடிகையும் பெருமைப்படக்கூடிய நாள் இது. காரணம், பறவைகளுக்கெல்லாம் கூட தனித்தனி வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஒரு நடிகனுக்கு ஒரு வீடு இல்லாமல் போச்சு. அந்த கஷ்டம் இன்னைக்கு நிவர்த்தி ஆயிடுச்சு. சீக்கிரமாக இந்த கட்டடத்தை கட்டி எல்லா நடிகனுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும்.
ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு எனக்கு அஞ்சலி தேவி அவார்டு கொடுத்தாங்க. அன்றைக்கி நான் வந்து பேசியிருந்தேன். அப்போ சொன்னேன், ஒரு பிர பழமொழி இருக்குது நமக்கு இல்லைங்களா, கூத்தாடிக்கு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், கூத்தாடி ரெண்டு பட்டா யாருக்கு கொண்டாட்டம் அப்படின்னும் போது ஊடகங்களுக்கு கொண்டாட்டம்னு சொன்னேன். அந்த ஊடகங்களுக்கு கொண்டாட்டமாக இல்லாமல் இது நடிகர்களுக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி இன்னைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க விஷால்.
நாசர் அவர்கள், விஷால் அவர்கள், கார்த்தி, அவங்க தங்களுடைய முக்கியமாக சொல்லணும்னா விஷால் தன்னுடைய ஃப்யூச்சரை கூட எதையும் யோசனை பண்ணாமல் என்ன ஆகும் என்ற பயமே இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காருன்னா ஹேட்ஸ் ஆஃப் டு ஹிம். விஷாலுடைய கல்யாணம் இந்த இதே இதில் தான் நடக்கும்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சீக்கிரமாக இந்த கட்டடம் முடிஞ்சு அதில் நம்ம hero, real hero, not cinema hero, real ஹீரோவுக்கு ஒரு கல்யாணம் நடந்தால் அதில் முன் வரிசையில் நின்று நான் அக்ஷதையை போடணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். இந்த பில்டிங் சீக்கிரமாக முடிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் ஒத்துழைக்கணும், அதே மாதிரி ஒத்துழைங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாங்க, நான் அது என்றைக்குமே மறக்க மாட்டேன்.